இந்த இத்தனை ஆண்டு காலம் எனக்கு தெரிந்து 1998களுக்கு பின்பு இன்றைய தினம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீண்டும் தேவேந்திர வேளாளர்கள் தன்னெழுச்சியாக ஒன்று கூடியிருக்கிறது. 1998 நமக்கு எதிராக முரக்கமிட்டு வந்தவன், முரசறிந்து வந்தவன் எல்லாம் துண்டை காணும், துணியை காணும், தலையை காணும், முண்டத்தை காணும், கையை காணும், காலை காணும் என்று ஓடியது மட்டும்தான் வரலாறு. இந்த வரலாற்றை மீண்டும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றோம். விஷயத்திற்காகத்தான் இங்கு கூடியிருக்கின்றோம். பரமக்குடியில் நடைபெற்ற இந்த போராட்டத்தில் பெருந்திரளாக கலந்து கொண்டு சிறைப்பட்டிருக்கின்ற அனைத்து என்னுடைய ரத்தத்தின் ரத்தங்களுக்கும் என்னுடைய இனிய முதற்கண் வணக்கம். ராமநாதபுரம் மாவட்டத்திலே இருக்கின்ற தாலுகா அளவில், அதாவது வட்டார அளவிலே இருக்கின்ற பரமக்குடி தேவேந்திரர் பண்பாட்டுக் கழகத்துடைய நிர்வாகிகள், முதுகுளத்தூர் வட்டார தேவேந்திர வேளாளர் சங்கத்துடைய நிர்வாகிகள், கடலாடி வட்டார தேவேந்திர வேளாளர் சங்கத்துடைய நிர்வாகிகள், அதே போல கமுதி வட்டார தேவேந்திர வேளாளர் சங்கத்துடைய நிர்வாகிகள், தேவேந்திர வேளாளர் மகாசபையுடைய நிர்வாகிகள், அரசமங்கலம் ராசசிங்கமங்கலம் வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்துடைய நிர்வாகிகள், திருவாடானை வட்டார தேவேந்திரகுல வேளாளர் சங்கத்துடைய நிர்வாகிகள், தொண்டி வட்டார சங்கத்துடைய நிர்வாகிகள், அவர்கள் கிட்டத்தட்ட ஒரு நிர்வாகிகளோடு சேர்ந்து எல்லா கிராமத்திலிருந்தும் இளைஞர்களும் கிராம தலைவர்களும் செயலாளர்களும் இன்றைய தினம் பெருந்திரளாக கூடியிருக்கின்றோம். இந்த கூட்டத்திற்கான இந்த கூட்டம், இந்த போராட்டம் கடந்து வந்த பாதையை மட்டும் நான் விளக்கிக் கொள்கிறேன். கடந்த 5 ஆண்டு காலமாக நாம் கடவுளாக, நம்முடைய வழிகாட்டியாக, நம்முடைய குருவாக, நாம் தெய்வமாக போற்றி வணங்கக்கூடிய ஐயா immanuvel sekaran அவர்களை பார்வர்டு பிளாக் கட்சியைச் சேர்ந்த முருகன்ஜி, சங்கிலி, திருமாறன், அர்ஜுன் சம்பத் இந்த போன்ற நாதாரி நாய்கள், கயவர்கள் தொடர்ச்சியாக ஐயா immanuvel sekaran அவர்களை இழிவான வார்த்தைகளால், இழிவு சொற்களால் அவமானப்படுத்திக் கொண்டிருந்தார்கள். ஆனால் தேவேந்திர வேளாளர் சமூகத்தைச் சேர்ந்த நாம் ஒரு ஒற்றுமையாக ஒருங்கிணைந்து இவர்களுக்கு எதிராக நாம் குரல் எழுப்பவில்லை, போராடவில்லை. இந்த இவர்களுக்காக நாம் இவர்களுக்கு எதிராக நாம் குரல் கொடுக்கவில்லை, போராடவில்லை என்பதற்காக நேற்று முளைத்த காலம் இன்று முளைத்த நாய்கள் எல்லாம் ஐயா immanuvel sekaran வந்து வெட்டுப்பட்டு செத்தவனுக்கு வந்து அரசு விழாவா, இமானுவேல் சேகரனுக்கு என்று மணிமண்டபமா, இப்படி தொடர்ச்சியாக அவர்கள் நம்மை இன்றைய தினம் நாம் எதற்காக கூடியிருக்கின்றோம் என்றால், தொடர்ச்சியாக தென் தமிழகத்திலே சாதிய ரீதியாக குறிப்பாக தேவேந்திர குல வேளாளர்கள் படுகொலை செய்யப்படுகின்றார்கள். படுகொலை செய்யப்படும் வழக்குகளில் உண்மையான குற்றவாளிகளை தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் கைது செய்வதில்லை. ஏதோ பேருக்கு பேச்சுக்கு யாரோ நாலு பேரை வழக்கு அவர்களை சிறைப்படுத்திவிட்டு 2 மாதங்களிலே வெளியிலே அனுப்பி விடுகின்றார்கள். வெளியில் வந்த பின்பு மீண்டும் அவர்கள் ஏதேனும் ஒரு தேவேந்திர குல வேளாளர்களை படுகொலை செய்கின்றார்கள். படுகொலை செய்து நாங்கள் வீரன், சூரன், அசுரன் என்று அவர்கள் தங்களை விளம்பரப்படுத்திக் கொண்டிருக்கிறார்கள். இந்த கூலிப்படை கும்பலை மீது கடும் நடவடிக்கை எடுக்க வேண்டிய தமிழ்நாடு அரசாங்கமும் காவல்துறையும் ஒரு தலைபட்சமாக அமைதி காத்துக் கொண்டிருந்தது. ஐயா immanuvel sekaran அவர்களை இழிவாக பேசிய போது அமைதி காத்தார்கள். தேவேந்திரகுல வேளாளர்கள் படுகொலை செய்யப்படும் போது அமைதி காத்தார்கள். தேவேந்திரகுல வேளாளர் மக்களை immanuvel sekaran கொண்டாட்டி எங்களுக்கு வப்பாட்டி என்று ஒரு முழக்கமிட்டவனை காலை முறித்திருந்தால், அவன் காலில் காவல்துறை சுட்டிருந்தால் அடுத்து ஏதாவது ஒரு அயோக்கியன் ஐயா இமானுவேல் சேகரனாரையோ தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களையோ தேவேந்திரகுல வேளாளர் பெண்களையோ பேசியிருப்பார்களா? பேசியிருக்க மாட்டார்கள். நாம் இந்த இடத்திலிருந்து ஒரு விஷயத்தை பதிவு செய்கின்றோம். என்ன, நம்முடைய மக்களையும் நம்முடைய சமூகத்தையும் சமூக தலைவர்களையும் யாரு யாரோ என்னென்ன விஷயங்களையோ பேசியிருப்பார்கள். நாம் ஆனால் நம்முடைய சமூகத்தை சேர்ந்த இளைஞர்களோ தலைவர்களோ அமைப்புகளோ இறந்து போன எந்த ஒரு தலைவரும் எந்த ஒரு சமூகத்தை சேர்ந்த தலைவர்களும் இதனால் வரை நாம் இழிவுபடுத்தி பேசியதில்லை. அது நம்முடைய நோக்கம் இல்லை, நம்முடைய பண்பு அல்ல. இந்த மண்ணை ஆண்ட பரம்பரை நாம் அனைவருக்கும் ஒழுக்கத்தை கற்றுக் கொடுத்தவர்களாம், அனைவருக்கும் பண்பாட்டை கற்றுக் கொடுத்தவர்களாம், ஒரு பாரம்பரிய வரலாற்று பெருமைமிக்க சமூகம் நாம். அதனால் ஒரு தெருவுல இருக்கிற ஒரு எப்படி சொல்றது, தெருவுல கொலைக்கிறவர்களுக்கெல்லாம் நாம் பதில் சொல்ல வேண்டாம் என்று கடந்து சென்று கொண்டிருந்தோம். அந்த கடந்து சென்றதை நம்முடைய இயலாமையாக, நம்முடைய கோழைத்தனமாக அவர்கள் எண்ணிவிட்டார்கள். இந்த புரிதலுக்கு இவர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும் என்பதற்காக, இவர்களுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்பதற்காக இந்த போராட்டத்தை நாம் இந்த போராட்டம் கிட்டத்தட்ட இங்கே இந்த தமிழ்நாட்டிலே மறைந்த அனைத்து சமூக தலைவர்களுக்கும் இந்த அரசாங்கம் என்னென்னவோ செய்திருக்கின்றது. அவர்களுக்கெல்லாம் நாம் எந்த ஒரு எதிர்மனையோ மாற்று கருத்தோ என்னைக்குமே தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்களோ தேவேந்திர குல வேளாளர்களோ எந்த ஒரு மறுப்போ எதிர்ப்போ தெரிவிக்கவில்லை. வீரன் சுந்தரலிங்கனாருக்கு போக்குவரத்து கழகம் தமிழ்நாடு அரசாங்கம் அறிவிக்கின்றது. வீரன் சுந்தரலிங்கம் போக்குவரத்து கழகம் போட்ட பஸ் வந்து என் ஊருக்கு வந்தா பஸ்ஸை தீய வச்சு எரிக்கணும், தீய வச்சு எரிக்கிறார். immanuvel sekaran ஐயாவுக்கு மணிமண்டபம் கட்டு அரசு விழா நடத்தினா அரசு விழா நடத்தக்கூடாது, மணிமண்டபம் கட்டக்கூடாதுன்னு தஞ்சாவூர்ல இருக்கிறவரோ திருவாரூர்ல இருக்கிறவரோ நாகப்பட்டினத்தில் இருக்கிறவரோ கோயில்பட்டியில் இருக்கிறவரோ வழக்கு போட்டா கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. நமக்கு அருகாமையில் இருக்கின்ற முதுகுளத்தூரை மையமாக கொண்டு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆப்பநாடு மறவர் சங்கத்தினுடைய அந்த சங்கத்தினுடைய யாரோ ஒருத்தர் இல்லை, அந்த சங்கத்தினுடைய செயலாளர், அதிகாரப்பூர்வ செயலாளர், அந்த சங்கத்தினுடைய பெயரிலேயே ஐயா immanuvel sekaran அவர்கள் சுதந்திர போராட்ட வீரர் இல்லை, ஐயா immanuvel sekaran அவர்கள் சமூக நீதி போராளி இல்லை, அவருக்கு அரசு சார்பில் மணிமண்டபம் கட்டக்கூடாது, அரசு சார்பில் அரசு விழா நடத்தக்கூடாது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் வழக்கு தொடுக்கிறது. அப்ப இவர்கள் வழக்கு தொடுக்கும் போது இந்த ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகமும் நாம் எந்த ஒரு எதிர்வினையும் ஆற்றவில்லை. அப்ப தொடர்ச்சியாக நம் சமூகத்திற்கு எதிராகவும் நம் சமூக மக்களுக்கும் எதிராகவும் இவர்கள் தொடர்ச்சியாக ஒவ்வொரு செயல்களாக செய்து கொண்டு, ஒன் ஃபர்ஸ்ட் கொலை பண்ணா, அதுக்கடுத்து கொள்ளையடிச்சா, மறுபடியும் கொலை பண்ணவனுக்கு ஒண்ணு சின்ன ஒரு உதாரணம் மட்டும் சொல்றேன். கரூர் மாவட்டம் அரவக்குறிச்சியிலே தேவேந்திர மகாசனத்தின் தலைவர் சகோதரர் ராமர் பாண்டியன் படுகொலை செய்யப்படுகின்றார். படுகொலையில் ஈடுபட்ட குற்றவாளிகளை முதுகுளத்தூர் நீதிமன்றத்தில் வந்து அவர்கள் வந்து திறந்துட்டார். அப்படிங்கிறப்ப ராமநாதபுரம் மாவட்டத்தில் வாழ்கின்ற தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அது மறைமுகமாக விடுக்கப்பட்ட சவாலாக நாம் கருதித்தான் இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். இமானுவேல் ஐயா அண்ணன் ராமர் பாண்டியன் கொலை வழக்கு குற்றவாளிகளை ஆப்பநாடு மறவர் சங்கம் வந்து முன்ன அங்கே வந்து சரண்டர் பண்ணிட்டு, ஐயா இமானுவேல் சேகரனாருக்கு மணிமண்டபம் கட்டக்கூடாது, அரசு விழா நடத்தக்கூடாதுன்னு ஒரு தனிப்பட்ட நபர் இல்ல, தனிப்பட்ட சங்கத்துடைய நிர்வாகி. தென் தமிழகத்தில் பெருவாரியா நடக்கிற கூலிப்படை கொலையினுடைய மைய புள்ளியா யார் இருக்கிறா இயங்குறான்னு பார்த்தா ஆப்பநாடு மறவர் சங்கமும் அந்த சங்கத்துடைய நிர்வாகிகளும் தான் இயங்கிக் கொண்டிருக்கிறார். இந்த ஆப்பநாடு மறவர் சங்கத்தையும் மறவர் சங்க நிர்வாகிகள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை நாம் வலியுறுத்தித்தான் இந்த போராட்டத்தை நாம் முன்னெடுக்கிறோம். இந்த இத்தனை ஆண்டு காலம் எனக்கு தெரிந்து 1998களுக்கு பின்பு இன்றைய தினம்தான் ராமநாதபுரம் மாவட்டத்தில் மீண்டும் தேவேந்திரகுல வேளாளர்கள் தன்னெழுச்சியாக ஒன்று கூடியிருக்கிறது. 1998 நமக்கு எதிராக புறக்கமிட்டு வந்தவன், முரசறிந்து வந்தவன் எல்லாம் துண்டை காணும், துணியை காணும், தலையை காணும், முண்டத்தை காணும், கையை காணும், காலை காணும் என்று ஓடியது மட்டும்தான் வரலாறு. இந்த வரலாற்றை மீண்டும் நினைவூட்டிக் கொண்டிருக்கின்றோம்.
விஷயத்திற்காகத்தான் இங்கே கூடியிருக்கின்றோம். ஒரு சிலர் அவர்களை எல்லாம் பேசுவதற்கான, நாம் பேசுவதற்கான தகுதி பெற்ற நபர்கள் எல்லாம் நாங்கள் நினைத்தால், நாங்கள் ஆரம்பித்தால் தென் தமிழகத்திலே கலவரம் உருவாகிவிடும், கலவரத்தை உண்டாக்கி விடுவோம் என்று. நீங்கள் நினைத்தால் மட்டும்தான் கலவரம் அப்படி சொல்லிக்கிட்டு மட்டும்தான் இருப்பீங்க. நீங்க உங்களுக்கு வாய்ப்பு இருந்துச்சுன்னா அதையும் கூட ஒரு தேதி அறிவிங்க. சண்டைனா செஞ்சு பார்க்கணும். நல்லிணக்கமா வா, உன்னோட கை கொடுப்பதற்கு, உன்னை என்னுடைய சகோதரனாக ஏற்றுக்கொள்வதற்கு, உன்னோடு சரிசமமாக வாழ்வதற்கு நாங்கள் தயாராக இருக்கின்றோம். சண்டை செய்துதான் இந்த மண்ணிலே நாங்கள் வாழ வேண்டும் என்று நீங்கள் விரும்பினீர்கள் என்றால் சண்டை செய்வதற்கும் தயாராக இருக்கின்றோம். சண்டை செய்வதற்கான களத்தையும் இடத்தையும் நீங்களே தேர்வு செய்து கொள்ளுங்கள். ஏதோ மயக்கி கிடைச்சி விட்டுட்டு அப்படின்னு பேசுற பரம்பரை எல்லா விஷயத்திற்குமே சமப்படுத்தி விட்டு, சமம் செய்து விட்டு தான் இந்த இடத்தில் இருக்கிறோம். நீ யாருன்னா வந்து ஒண்ணுலாம் இல்லை. நீ வந்து கூலிக்கு கஞ்சா விற்கிறவன் கூலிக்கு இந்த தேவேந்திர சமூகத்தை பேசுற தலைவர்களுடைய வரலாறுலாம் சொன்னா நாரி போயிரு நாய்களா. ஒருத்தன் கஞ்சா விற்கிறவன், ஒருத்தன் பொண்டாட்டி மேல விபச்சார கேஸ் இருக்கு, ஒருத்தன் போர் கண்டி, ஒருத்தன் ஆட்டோக்களை வாங்குறவன், இவனுங்கெல்லாம் தலைவரா? நம்ம கூடியிருக்கின்றது எந்த ஒரு இந்த அரசாங்கத்திற்கு எதிராக இல்லை, காவல்துறைக்கு எதிராக இல்லை, குறிப்பாக மறவர் சமூகத்திற்கு எதிராக இல்லை. மறவர் சமூகத்திலிருந்து தேவேந்திர குல வேளாளர்களுக்கு அச்சுறுத்தல் விடும் அயோக்கியர்களுக்கு எதிராக மட்டும்தான் நாம் கூடியிருக்கிறோம். தேவேந்திர குல வேளாளர்கள் எப்போதும் நாங்கள் பாண்டிய மரபில் வந்தவர்கள். அனைத்து சமூகங்களையும் அரவணைத்து செல்வதுதான் வேந்தன் மரபினுடைய அடையாளம், வேந்தன் மரபினுடைய பண்பு. நாங்கள் யாரையும் புறக்கணிக்கவில்லை. நீங்கள் ஒரு போலியான ஒரு மாயத்தை, போலியான ஒரு பிம்பத்தை இந்த மண்ணிலே கட்டமைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ராமநாதபுரம் மாவட்டம் என்றால் முத்துராமலிங்க தேவர் மட்டும்தான் இருக்க வேண்டும். சிவகங்கை மாவட்டம் என்றால் அவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும். மதுரை என்றால் இவர்கள் மட்டும்தான் இருக்க வேண்டும் என்று ஒரு தவறான பிம்பத்தை பொதுவெளியிலும் அரசியல் தலையத்திலும் இவர்கள் மையப்படுத்தி வைத்திருக்கின்றார்கள். அந்த பிம்பத்தை தேவேந்திரகுல வேளாளர் மக்களும் சமூக தலைமைகளும் உடைப்பதை அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. பதறுகிறார். நேற்றைய முன்தினம் கூட எனக்கு வந்து நெல்லையில் ஒரு நீதிமன்ற வளாகத்தில் ஒரு கொலை நடக்குது. கொலை நடந்து விட்டது, கொலை நடந்து விட்டது, ஓ கொலை எல்லாம் பேசினான். ராஜாமணி என்ற ஒரு சகோதரர் எம்ஏ படிச்சவர். அவருடைய பொண்டாட்டி வந்து ஏரோநாட்டிக்கு பொறியாளர் படிச்சவங்க. மூணு மாசம் மாசமா இருக்கிறப்ப ஒண்ணுமே இல்லை. ஆடை திருவாண்டிட்டு போறான் அந்த மாயாண்டின்னு ஒரு பையன். ஆடை களவாண்டுட்டு போறான். ஆடை என்ன களவாண்டுட்டு போறான்னு அந்த சமூகத்தினுடைய பெரியவங்க கிட்ட போய் வந்து அந்த நம்ம ராஜாமணியுடைய அப்பா வந்து இந்த மாதிரி ஆடை அந்த பையன் திருடிட்டு போயிட்டான். அதை கண்டு அதுக்கு என்ன செய்யறான் அந்த பையன், ஆடை எப்படா திருடு, நீ எப்படா எங்க சமூகத்துல சொல்ல போறேன்னு சொல்லிட்டு ஒரு பொறியாளர், இப்ப இன்னைக்கு வந்து அவருடைய ஊராட்சி மன்றத்துடைய துணைத் தலைவர், கவுன்சிலர், அவருடைய மனைவி வந்து ஒரு ஏரோநாட்டிக்கல் பொறியாளர், இப்ப வந்து கொலை பண்றான். அன்னைக்கு அந்த கொலைக்கு மாற்றா ராஜாமணியுடைய தம்பி வந்து எம்ஏ படிச்சவன், எம்ஏ படிச்ச ஒரு சகோதரன், அவன் வந்து மறுபடிக்கும் மாற்றி நேற்று ஒரு என்னன்னா, இப்ப இன்னைக்கு பாருங்க, ஒரு கஞ்சா குடிக்கு பையன், ஒரு திருட்டு பையனால ஒரு குடும்பமே நாசமாயிடுச்சு. அண்ணன் செத்து போயிட்டான், அண்ணன் முன்னாடி தாலி இருந்துச்சு, அப்பனும் தம்பியும் வந்து இன்னைக்கு செய்யல. எம்ஏ படிச்சப்ப நம்ம என்னன்னா அடுத்த கட்டத்துக்கு சண்டை போட்டதெல்லாம் போதும், நம்ம வந்து அனைத்து சமூகங்களோடும் இணக்கமாக இருக்க வேண்டும், அரசியல் அதிகாரத்தை நோக்கி நகர வேண்டும் என்ற ஒரு பரந்துபட்ட நோக்கோடு, ஒரு பரந்த சிந்தனையோடு நாம் நகர்ந்து கொண்டிருக்கின்றோம். தேவேந்திரகுல வேளாளர் சமூக மக்களுக்கோ தேவேந்திரகுல வேளாளர் தலைவர்களுக்கோ எந்த ஒரு பொது அங்கீகாரமோ அரசியல் அடையாளமோ கிடைத்துவிடக் கூடாது என்று இவர்கள் கங்கணம் கட்டி வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உறவுகளை, இதை நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், உணர்ந்து கொள்ள வேண்டும். நாம் யாருக்கும் எதிரானவர்கள் இல்லை. எதிராக எவர் வந்தாலும் அவர்களை நாம் விட்டுக் கொடுப்பதாக இல்லை. அவர்களை நேருக்கு நேராக எந்த ஒரு களத்திலையும் எந்த ஒரு நேரத்திலையும் நாம் சந்திப்போம் என்பதை உறுதிப்படுத்துவதற்காக.